ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் முத்து வந்து மீனா கிட்ட சொல்கிறாங்க, நீ ரொம்ப ஆடி இருக்க வேணாம், நீ ரொம்ப ஆடினால தான் எங்கள் அம்மாவுக்கு சுலுக்கிக்கிச்சின்னு சொல்கிறாங்க. மீனா வந்து அங்கே வந்து கோச்சிட்டு போகிறாங்க. அண்ணாமலை வந்து விஜயாவுக்கு கூட ஒத்தாசையாக இருக்கட்டும்ன்ட்டு மீனாவை இருக்க சொல்கிறாங்க. விஜயா வந்து ரோகிணியை கூப்பிடுறாங்க. மனோஜ் வந்து ரோகிணியை வந்து என் கூட அனுப்புங்கம்மான்னு சொல்கிறாங்க. விஜயா ஒரு நாள் தானே என் கூட இருக்கட்டும்ன்றாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. மனோஜோட ஷோரூம் காட்டுறாங்க. மனோஜோட எம்ப்ளாயி வந்து ட்ரெஸ்லாம் அயன் நீட்டாக அயன் பண்ணாமல் இருக்காங்க. அதனால ரெண்டு அயன் பாக்ஸ் கொடுக்குறாங்க. அவங்க வந்து thanks சொல்கிறாங்க. இது வந்து நான் சேலரியில் வந்து டிடெக்ட் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த பிளேஸ்க்கு வித்யா வராங்க ஃபோட்டோ ஃப்ரேமோட. என்ன ஃப்ரேம்னு சொல்லிட்டு மனோஜ் கேட்குறாரு. ரோகிணி தான் சாமி ஃபோட்டோ கேட்டிருந்தான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த சாமி ஃபோட்டோக்கு டெய்லியுமே பூ போட்டோன்னா நல்லதே நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரோகிணி வந்து மீனாவுக்கு கால் பண்ணாங்க. இதுக்கப்புறம் டெய்லியும் எனக்கு பூ எடுத்துட்டு வாங்க கடைக்கு, நான் மந்த்லி பே பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மீனா வந்து பூ எடுத்துட்டு வராங்க. அப்போ ப்ரௌன் மணியை வந்து பார்க்குறாங்க. ரோகிணியோட மாமாவாச்சே அப்படின்னு சொல்லிட்டு ப்ரௌன் மணியும் மீனாவை பார்த்துறாங்க. ரோகிணி வீட்டில் இருக்கிற பொண்ணாச்சே அப்படின்னு சொல்லிட்டு ப்ரௌன் மணி வந்து பைக்கில் எஸ்கேப் ஆறாரு. மீனாவும் அவங்கள ஃபாலோ பண்ணிக்கிட்டே வராங்க. செல்வம் வீட்டில் வந்து ஃப்ரிட்ஜ் ரிப்பேராக இருக்கும். முத்து வந்து நியூவாக ஃப்ரிட்ஜ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கடைக்கு கூப்பிட்டு வராங்க. Thank you.